தேனி மாவட்டம் பெரியகுளம், தேவதானப்பட்டி, காமட்சியம்மன் கோயில், மஞ்சளாறு, சில்வார்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் பொங்கலை முன்னிட்டு கரும்பு சாகுபடி செய்துள்ளனர். கடந்த ஆண்டு தமிழக அரசு பொங்கல் பொருட்களில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு முழு கரும்பு வழங்க விவசாயிகளிடம் கரும்பு ஒன்று முப்பத்து மூன்று ரூபாய்க்கு கொள்முதல் செய்தது. இந்தாண்டு ஒரு கரும்பிற்கு ஐந்து ரூபாய் வரை விலையேற்றம் செய்து கொள்முதல் செய்தால்தான் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்படாது என தெரிவித்தனர்.
நூறு ஏக்கர் விவசாயம் பண்ண இடத்துல இன்னைக்கு முப்பத்தி ஒரு ஏக்கர் விவசாயம் இருக்குது சார். பீச்சு கரும்பு அறுவடைக்கு தயாராக இருக்குது சார். ஏதோ கவர்மெண்ட் போன வருஷம் முப்பத்தி மூணு ரூபா இது முப்பத்தி மூணு ரூபா விலை கொடுத்து எடுத்தாங்க. இந்த வட்டம் ஒரு பத்து ரூபா லாபகரமாக கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் அறுவடை தயாராக இருக்குது பீச்சு கரும்பு. ஏதோ கவர்மெண்ட் இந்த வட்டம் பார்த்து எடுக்கணும் சார். போன வட்டம் எடுத்தாங்க சார், கொஞ்சம் எடுத்ததுனால கொஞ்சம் லாபகரமாக இருந்துச்சு சார். இந்த வட்டம் அறுவடைக்கு தயாராக உள்ளதுனால கவர்மெண்ட் எடுத்தால் எங்களுக்கு கொஞ்சம் லாபகரமாக இருக்குங்க சார். ஏக்கருக்கு மூன்றரை லட்ச ரூபா செலவு வருது சார். இங்கே பத்து நாளில் அறுவடைக்கு தயாராக இருக்குது சார்.